ஹாய்மா, நம்ம திருப்பதி வந்து சாமி கும்பிட்டாச்சு. நல்லா தரிசனம் கிடைச்சது. ஆனால் ஒரு நாள் தான் அடைச்சி வச்சுட்டாங்க. இப்போ சாமி தரிசனம் கிடைக்கணுன்னாக்கா நம்ம ஒரு நாள், அதாவது 24 மணி நேரம் காத்திருக்கணும். உள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்த உடனே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஃப்ரீ தரிசனம் பார்க்க வர்றவங்க யாருமே இன்றைக்கி வரக்கூடாது, நாளைக்கு காலையில் 6 மணிக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டோக்கன் வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் இன்றைக்கி வரணும் அப்படின்னு அலௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்களும் ஃப்ரீ தரிசனம் தான் எப்போவுமே பார்ப்போம். டோக்கன் வாங்குறது எப்படின்னு கூட தெரியாது. பல வருஷமாக நாங்கள் இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். பைசா கொடுத்தெல்லாம் நாங்கள் சாமி பார்க்க போகிறதே இல்லை. சாமி பார்த்துட்டு வந்த உடனே நம்ம அன்னதானத்துக்கு வந்தோம். கியூவில் நிற்க விடாமையே ஒருத்தர் நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. நாங்கள் உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் அன்னதானமும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு அலமேலு மங்கா போயிட்டோம். மேல் திருப்பதியில் உள்ள எல்லா சாமியும் பார்த்துட்டோம். எல்லாம் பார்த்துட்டு தான் கீழே வந்தோம். கீழே இங்கே வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே கீழே வந்துட்டு அப்படியே அலமேலு மங்கா கோவில் போயிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்துட்டோம். ஏன்னா எல்லோரும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு உடனே போயிட்டு ட்ரெயினும் ஏறியாச்சு. ட்ரெயின் ஏறி தங்கச்சி அப்படியே நாகப்பட்டினம் போயிடுவாங்க. நான் அப்படியே பாண்டிச்சேரி வந்துடுவேன். நான் வந்து விழுப்புரம் வந்து இறங்கிக்கிட்டேன். தங்கச்சி அதே ட்ரெயினில் நாகப்பட்டினம் போயிட்டாங்க. அங்கேருந்து வந்துட்டு இருக்கும்போதே, வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போதே பக்கத்துலேயே நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கிற கோவிலில் பட்டாபிஷேகமாக போகும்போது அந்த கோவிலுக்கு போக முடியலையே, திருப்பதி கிளம்பிட்டோமேன்னு கொஞ்சம் கவலையாக தான் போயிட்டுருந்தேன். ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புற அன்றைக்கி தீ மிதிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது தெரியாமல் வேறு கிளம்பிட்டோம். சரி கிளம்பிட்டோம், திருப்பதி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். வந்தோடனே எல்லா விசேஷமும் முடிஞ்சிருக்கும்னு நினச்சேன். ஆனால் நாங்கள் வர்ற அந்த அன்னைக்கு தான் இங்கே வந்துட்டு பட்டாபிஷேகம்னு சொன்னாங்க. உடனே நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்க ஃபஸ்ட்டு கோவில் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நல்லபடியாக அந்த தரிசனமும் நமக்கு கிடைச்சது. பட்டாபிஷேகமும் நல்லபடியாக பார்த்தோம். பார்த்துட்டு நல்லா மனசுக்கும் நிறைவாக இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. திருப்பதியிலேருந்து வந்த உடனே நல்ல ஒரு தரிசனம் அப்படின்னு. எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் காசெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமிக்கு காசு பூ எல்லாம் வச்சுட்டு தான் அதில் தான் அர்ச்சனை பண்ணாங்க. அதை பண்ணிவிட்டு அதில் இருக்கிற காசு எல்லோருக்கும் அள்ளி கொடுத்தாங்க. எனக்கு கை நிறையா பைசா கிடைச்சது. ரொம்ப அதுவும் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அது மாதிரி எனக்கும் கை நிறையா கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருப்பதி போனாலே திருப்பம்னு சொல்லுவாங்கள்ல, அதோட முதல் அஸ்திவாரமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் ஓடிட்டாங்க பிரசாதம் வாங்குறதுக்கு. நம்ம லாஸ்ட்டே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். Okay, bye.